சோதனை ஈமானுடைய சோதனை இருக்கிறது அது எங்களுக்கு எதெல்லாம் இந்த உலகத்தில் அல்லா வளமாக தந்திருக்கிறானோ அழகை ஒருவருக்கு அல்லா வளமாக கொடுத்திருப்பான் அறிவை கொடுத்திருப்பான் அந்தஸ்தை கொடுத்திருப்பான் பணத்தை கொடுத்திருப்பான் சமூக கௌரவத்தை பதவியை கொடுத்திருப்பான் எல்லா வகையிலும் இந்த உலகத்தில் எதெல்லாம் இறைவனது நியமத்துக்களாக அருட்களாக எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றனவோ அத்தனையும் நல்லா சோதனை களத்தில் நிறுத்துவார் ஒரு கட்டம் இல்லாதவிட்டால் இன்னொரு கட்டத்தில் வரும் அந்த இடத்தை நாங்கள் போராடி தாண்டுவோம் என்றால் இப்படி போனா ரிசால்ட் எப்படி வருமோ அப்படி போனா எப்படி வருமோ என்று யோசித்து அதில் தோல்வி அடைந்தோம் என்றால் ஈமான சோதனையை நாங்கள் வெற்றி பெறவில்லை அன்றாடம் எங்களை சோதனைகள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றன இறைவன் பக்கமா இந்த உலகத்தின் ஆசாபாசங்களின் பக்கமா என்கின்ற சோதனைகளில் நாங்கள் எங்கெங்கெல்லாம் வெற்றி பெறுகிறோமோ அங்கெங்கெல்லாம் இறைவனது உதவிக்கு தகுதியானவர்களாக நாங்கள் மாறிக்கொண்டிருக்கிறோம் இல்லை என்றால் தூரமானவர்களாக நாங்கள் மாறிக்கொண்டிருக்கிறோம் நீங்கள் சுஜூதில் பர்மாவுக்காக சிரியாவுக்காக கண்ணீர் வடிக்கின்ற நேரம் நீங்கள் அந்த உதவிக்கு தகுதியானவர்களா இல்லையா என்பதையும் கொஞ்சம் பரிசோதித்துக் கொள்ளுங்கள் இந்த உதவிக்கு நான் தகுதியானவனா இறைவன் எனக்கு உதவி தர நினைத்தால் எனக்கு ஒரு வாய்ப்பை தர நினைத்தால் நான் நெருக்கமானவனா நான் உயிரை அளவுக்கு தகுதியாக இறைவனிடத்தில் நான் ஒரு பொருளாதாரத்தை கொடுக்கின்ற நிலையில் ஒரு பொய்யை விட்டு கொடுக்கின்ற நிலையில் இருக்கிறேனா ஒரு உயிரை விட்டு கொடுக்கக்கூடிய தகுதியில் இருக்கின்ற நான் ஒரு தொலை ஒரு அதாவது தொலைக்காட்சியை விட்டு கொடுக்கின்ற நிலையில் இருக்கிறேனா ஒரு நாடகத்தை விட்டு கொடுக்கின்ற நிலையில் இருக்கிறேனா

எப்படி துடிதுடித்து போனார்கள் எங்களுக்கு இது போன்று ஆயிரம் வார்த்தைகள் சொல்லப்பட்டாலும் இதுவும் சொல்லுவேன் இன்னும் சொல்லுவேன் அவன் செஞ்ச வேலை தெரியுமா என்று நியாயம்தான் சொல்லுவோமே ஒழிய இது நபியுடைய வார்த்தை என்கின்ற மரியாதை உள்ள ஈமானை உள்ள உள்ளங்கள் என்று குறைவாக இருக்கிறது சகோதரர்களே இந்த கம்ரவுன் பிகே ஜாகிலியா ஜாகிலியத்துள்ள மனிதர் என்று சொல்லப்பட்டவுடன் அந்த அபூதர்களுக்கு இவ்வாறி அவர்கள் பட்ட வேதனை இருக்கிறதே விழாலை காணும் பல பொழுதுகளில் அவர் நிலத்தில் தலையை வைத்து தனது கன்னத்தை காட்டி பிலாலே இங்கே மிரியுங்கள் நான் சொன்னதற்கு பரிகாரமாக இருக்கட்டும் என்று பலமுறை கேட்பார்கள் அந்த நேரத்தில் அவர்கள் கண்ணீர் வடித்தழுவார்கள் எஃப்பிரல்லா உலக்கைய அபாவதர் அபூதர்ரே அல்லாஹ் உங்களது பாவத்தை மன்னிக்கட்டும் உம்மன கன்னத்தை ஒரு நாளும் இறைவனுடைய பாதையில் ரத்தம் தோய்ந்த கன்னத்தை நான் ஒரு நாளும் மிதிக்க மாட்டேன் பயத்தன் யகான் உயவுக்குயான் வானுக்கு அசைது கண்ணீர் விட்டு அழுவார்கள் ஒரு பிரச்சனை அவர்களை சகோதரத்துவத்துக்கு அதிகரிக்க செய்தது எங்கட பிரச்சனை வந்தது ஆனால் அதற்கு பின்னால் ஏற்பட்ட ஒற்றுமை இருக்கிறதே பழைய காலத்தை விட அதிகம் என்பதை காட்டுகிறோம் காரணம் அப்படித்தான் ஈமான் அப்படித்தான் ஈமான் என்பது இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அவர்களுடைய பெரியப்பா ஹாரி அவருடைய மகன் அபூ சுபியான் இந்த அபூ சுபியான் அல்ல பேரான் அந்த அபு சுபியான் ஹாரித் அவர்கள் இஸ்லா ரசூலுல்லா சல்லா உலகுடைய ஏஜுக்கு கிட்டத்தட்ட ஒன்றாக இருந்தவர்கள் அவர்தான் தான் முதன் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்திருந்தார்கள் ஆனால் அவர் ஏற்கவில்லை நபியர்களை எதிர்த்தார்கள் வசைப்பாடினார்கள் கவிதையால் நபியர்களை நையாண்டு செய்தார்கள் நபியர்களை வஞ்சித்தார்கள் எந்த வரைக்கும் மக்கா வெற்றி வரும் வரைக்கும் அவ்வளவு எதிரியாக மாறினார் இந்த அபு சுஃபியான் நபி அவர்கள் மக்காவுக்கு வெற்றிய வெற்றி வாகை சூடி வரப்போகிறார்கள் என்று தெரிந்தவுடன் என்ன சொன்னார் தெரியுமா மனைவி அழைத்து நபி இப்பொழுது மக்கா பிடிக்க போறாருவோம் என்று சொன்னார் அந்த நேரத்தில் அவட மனைவி சொல்றாரு ஏன் இன்னும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ற நிலம் உங்களுக்கு வரவில்லையா ஏற்றுக்கொண்டால் என்ன என்று கேட்டார்கள் உள்ளத்திற்குள் ஈமா நுழைகிறது நுழைந்த அடுத்த கணம் அவர்கள் மாறிய மாற்றங்கள் இருக்கிறதே சகோதரர்களே வரலாற்றில் ஆச்சரியமிக்க பதிவுகள் சகோதரர்களே அவர்கள் அவர்களை ஈமான் என்று நினைத்து அந்த நிமிடத்தில் இருந்து முடிவெடுக்கிறார் தன் மகனை அல்லது நோபல் அல்லது ரபியா மூன்றில் ஒரு மகனை அழைத்துக் கொண்டு அவர் மதீனாவுடைய ரசூல்லி சலல்லா மதீனாவிலிருந்து மக்காவுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் அபுவா என்ற இடத்திலே வைத்து அவர்களை சந்திக்கிறார்கள் சந்திப்பதற்கு முன்னால் இவர்கள் எங்களை கண்டுவிட்டால் கொலை செய்து விடுவார்களோ நான் பரம எதிரியாக இருந்திருக்கிறேன் என்ற பயத்தின் காரணமாக ஒளிந்து ஒளிந்து என்ன செய்கிறார்கள் நபியர்களுக்கு முன்னால் வந்து நிற்கிறார்கள் இவர்களையும் நபியர்கள் மன்னித்து விடுவார்கள் ஆனால் தனது குடும்பத்தில் தனக்கு சார்பாக தனது நம்பிக்கையை நேர்மையை பார்த்து நின்ற ஒருவர் என்னை வசை என்று நினைக்கின்ற நபியர்களுடைய உள்ளத்தில் ஆத்திரம் நபியர்கள் முகத்தை திருப்பிக் கொண்டார்கள் அந்த பக்கத்தால வாராரு இந்த பக்கம் திருப்பி முன்னால வாராரு குனிந்து கொண்டார்கள் நபியர்கள் பார்க்க விரும்பவில்லை இவ்வளவு நாள் மகங்காரமோடு இருந்தவர் நான் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறேன் இதனடா முகத்தை திருப்பிக்கின்றார் என்று சொல்லி ஓடவில்லை ஈமான் சகோதரர்கள் வந்து உண்மையாக வந்துட்டாங்க அவர் தடுமாறுகிறார் கடைசியில் அன்சாரிகள் முகத்தை திருப்பிக்கிறாங்க முகாதிரிகள் முகத்தை திருப்பிக்கிறாங்க இதன் காரணமாக ஒரு அன்சாரி என்ன செய்யறாங்க இப்படி இப்படி எல்லாம் இருந்தால் நீ தானே முதலா இஸ்லாத்துக்கு வந்திருக்கணும் என்றெல்லாம் கண்டிக்க ஆரம்பித்தவுடன் அந்த அவமானத்தை தாங்க முடியாமல் அப்பாஸ் அதாவது ஏற்று வந்திருக்கிறேன் அவர் முகத்தை திரும்புவானா என்று சொல்லுங்க என்னைய கொஞ்சம் பார்க்க சொல்லுங்கள் மன்னிக்க சொல்லுங்கள் என்று தெரிஞ்சுக்கிறார்கள் அப்பாஸ் எல்லாம் சொல்லுகிறார்கள் நபி அவர்களுக்கு நான் எதுவுமே என்ன செய்ய முடியாது செய்ய முடியாது அடுத்தது எப்படி ரசூல் சுதல்லா அபுசுபியான் அலி முகமது இவங்க எல்லாம் ஒரே தரத்துல உள்ளவங்க ஒரே ஒரே தந்தை மாதிரி பிள்ளைகள் அதாவது பெரியப்பா சாச்சா உடைய பிள்ளைகள் அதனால் அலி ரதில்லா அவங்கள்ட்ட போறாங்க போய் பேசுங்க சூல் அவங்க கேட்குறாங்க முடியாது நபிகர்களுடைய வார்த்தைக்கு மேல மே மேலதிகமாக பேச முடியாது என்கிறார்கள் அன்புள்ள சகோதரர்களே கண்ணீர் வடிக்கிறார்கள் அழுகிறார்கள் கடைசியில் போய் சொல்லுகிறார்கள் அந்த அன்சாரி உடைய பேச்சை நிறுத்துமாறு சொல்லுங்கள் அவர் அனைவரையும் எனக்கு எதிராக திருப்புகிறார் என்று சொன்னாங்க கடைசியில் அவர்கள் பேசி அவரை பாய மூட வச்சு ரசூல்லா பேசவே இல்லை மக்காவுக்கு நுழைகிறார்கள் ரசூல்லா இஸ்லா அவர்கள் சொல்லுவார்கள் கூடாரம் அடிக்கிறார்கள் கூடாரம் அடித்த நேரத்தில் அங்க ரசூல் சலாஹ் சொல்ல எப்ப வெளியே வருவாங்களோ அவருடைய கருணை பார்வை தன் தனி தன்னை பற்றி வர வேண்டும் என்பதனால் தன் குழந்தையோடு முன்னால போய் நிற்பான் தன் பிள்ளையோடு முன்னால போய் நிற்பாங்க அப்படி அவங்க வெளியே வந்தனே அவரை தான் முதலாக காணுவாங்க பார்க்க மாற்றார்கள் முகத்தை திருப்பிக் கொள்வார்கள் பல முறை பல கூடாரங்களுக்கு முன்னால் அப்படியெல்லாம் நிற்கிறார் சரி வரவில்லை வேதனையின் உச்சகட்டத்தை அடைந்த அபு சுஃபியான் இப்படி ஹாரித் என்ன சொன்னார் தெரியுமா நபி அவர்கள் என்னை இறக்க பார்வையோடு பார்க்காது விட்டால் நான் இந்த பூமியில் எங்கேயாவது திரிஞ்சி எனது பிள்ளைகளோடும் மனைவியோடும் இறந்து விடுவேன் பசியிலே தாகத்தில இறந்து விடுவேன் என்று சொன்னார்களே ஒளிய இவ்வளவு நாளும் எதிர்த்தது போன்று எதிர்ப்பேன் என்று சொல்லவில்லை அன்புள்ள சகோதரர்களை ஈமான் எப்படி அவர்களுடைய உள்ளத்திலே தாக்கம் செலுத்திருக்கிறது பாருங்கள் கடைசியில் உணவு யுத்தம் அது வரைக்கும் பார்க்கல உணவு யுத்தத்தில் அரபுகள் முடியுமான அளவுக்கு கிரௌடை திரட்டி தக்கைக்குடைய தலைமையை யுத்தம் செய்தார்களே உணவின் இடத்தில் அந்த இடத்தில் நிறைய முகாதிர்கள் நிறைய அன்சார்கள் வெறிண்டு திரும்பி ஓடினார்கள் திரும்பி ஓடுகின்ற நேரத்தில் நபி அவர்கள் அந்த நேரத்தை பார்க்கிறார் அபு சுபியான் பார்த்து விட்டு சொல்ற அந்த கிரௌட பார்த்துட்டு இதுதான் நான் நான் இவ்வளவு காலம் இஸ்லாத்துக்கு எதிராக செய்த அநியாயங்கள் அட்டூழியங்களுக்கு பரிகாரம் கொடுக்கின்ற நாள் நான் இன்று மரணிக்க போகிறேன் இன்னி செல்லம் நபி அவர்களை பாதுகாத்து நான் மரணிக்க ஆசைப்படுகிறேன் என்று சொல்லி நபி அவர்களுக்கு பக்கத்தில் கொண்டே போனார்கள் எல்லாரும் ஒதுங்குகின்ற நேரத்தில் வலதுபுறத்தில் அப்பா சதி அவர்கள் இடதுபுறத்தில் அபு சுபியான் ஹாரிஸ் நபியவருடைய ஒட்டகத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் நபியர்கள் முன்னேறி கொண்டு போகிறார்கள் அனன் நபிலா கதிப் அனைபன் அப்துல் முத்தலிப் நான் நபி பொய்யன் அல்ல அப்துல் முத்தலிப் உடைய பேரன் என்று நபியவர்கள் சொல்லிக் கொண்டு முன்னேறி கொண்டிருக்கிறார்கள் அந்த கடிவாளங்களை பிடித்து வாளோடு யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார் அபு சுபியான் முகம் கவசம் அணியப்பட்டிருந்ததால் நபியவர்கள் திரும்பி அப்பாசிடத்திலே கேட்கிறார்கள் யார் இவர் இவர் யார் என்று கேட்கிறார்கள் அப்பொழுது சொல்கிறார்கள் உங்களது பெரியப்பாவின் மகன் அபு சுப்யான் நபியர்கள் முகத்தை திருப்பினார்கள் சிரித்தார்கள் அபா சுப்யான் அபு சுப்யானே அல்லாஹ் உங்களது பாவத்தை மன்னிப்பானாக தக்கத்தம் முன்னுக்காக என்று சொன்னார்கள் நபியவர்கள் அந்த வார்த்தை அபு சுப்யானுடைய உள்ளத்திலே ஏற்படுத்திய தாக்கம் இருக்கிறது மஹப்பத்து நபி நபியவர்கள் என்னை நேசித்தார்கள் என்கின்ற அந்த தாக்கம் அவரை அதாவது உயிர் கொடுத்து போராட செய்து கடுமையாக யுத்தம் செய்தார்கள் அந்த இடத்துல ஒரு சகிதாக்கப்படாது விட்டாலும் பல காயங்களுக்கு நார்கள் கடுமையாக யுத்தம் செய்தார்கள் சகோதரர்களே அதனால் நான் என்ன சொல்கிறேன் என்றால் படிப்பினை பெற வேண்டும் ஈமான் என்பது மரணமா என்பதற்கு இடையிலான போராட்டம் துருக்கி அதாவது இஸ்தான்போருடைய எல்லையில் வைத்துக் கொண்டு முகமதை பார்த்து ஒரு கடிதம் எழுதுகிறார் அந்த உத்மானிய கலீபா அதாவது இஸ்தான்போருடைய தலைவரை பார்த்து கடிதம் எழுதுகிறார் அந்த எழுதுகின்ற வயதில் எத்தனை வயது அரியுமா அவருக்கு இருபத்தி ரெண்டு வயது இளைஞர் உஸ்மானிய சாம்ராஜ்யத்தின் கலீபா முகம்மதுல் ஃபாக்கே எப்படி எழுதுகிறார் தெரியுமா நீங்கள் சரண்டர் ராவீங்க என்று சொன்னால் அது சிறந்தது என்று எழுதுகிறார்கள் அவர் பதில் எழுதுகிறார் நான் போராடி மரணிக்க தயார் சமாதானம் பேச தயாராக இல்லை அந்த நேரத்தில் முகம்மது பாத் என்ன பதில் எழுதினார் தெரியுமா ஹாசகன் நல்லது அப்படியா நல்லது கொஞ்ச நேரத்தில் எனக்கு ஒன்று அங்கே சிம்மாசனம் இருக்கும் அல்லது எனக்கு ரெண்டில் ஒன்று என்று சொல்லி யுத்தம் செய்த வரலாற்று பதிவுகள் ஈமானிய அடையாளங்களை தான் காண முடிகிறதே ஒழிய அவர்களது உள்ளத்திலே இறைவன் மீது வைத்திருந்து அசைக்க முடியாத நம்பிக்கையை தான் காண முடிகிறதே ஒழிய இந்த காலத்தில் அதை எங்களால் வெளிப்படையாகவும் காண முடியவில்லை செயல்பாடுகளிலும் காண முடியவில்லை என்பதுதான் உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது அன்புள்ள சகோதரிகளை நாங்கள் மற்றவர்களை வைப்போம் என்றால் சோதனையான கட்டங்களில் எங்களை கொஞ்சம் அடையாளம் கண்டுகொள்வோம் என்றால் அல்லாவுடைய உதவிக்கு நாங்கள் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது மிகவும் தகுதியானவர்களா இல்லையா என்று நாமே பரிசோதித்துக் கொள்ளலாம் அப்படிப்பட்ட நல்ல மனமுள்ள ஆர்வப்படக்கூடிய உள்ளமுள்ள போராடக்கூடிய மனதுள்ள மக்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹு ரகுமே இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர் ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லா ஹலால் டாக்ஸ் தமிழ் எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்